Hi friends, welcome to V I P Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மாம்பழத்தை வச்சு jelly தான் பார்க்க போகிறோம். சம்மர்னாலே மாம்பழம் தான். அந்தந்த மாம்பழ சீசன் பார்த்தோன்னா இப்போ முடிகிற ஸ்டேஜ் ஆகிடுச்சு. சரி ஓகே, முடிய போதே நம்ம ஏதாவது recipe ஏதாவது போடலாமேன்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது தான் மாம்பழத்தோட jelly பண்ணலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் உங்களுக்காக பண்ணி காமிக்கிறேன். கண்டிப்பாக அந்த ஜெல்லியை குழந்தைங்க ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த jelly எப்படி பண்ணலான்றதை இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக வீடியோஸில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் இன்றைக்கி எப்படி பண்ணுறேன் உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் அந்த ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்க்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி பங்கனப்பள்ளி மாம்பழத்தில் இன்றைக்கி நான் வந்து jelly பண்ண போகிறேன். இதோட மாம்பழம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் இதுக்கு பேர் பங்கனப்பள்ளி, மதுரையில் இதுக்கு பேர் சப்போட்டா. உங்கள் ஊரில் இந்த மாம்பழத்துக்கு என்ன பேருன்னு நீங்கள் கன்ஃபார்மாக தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இந்த மாம்பழத்தில் கொஞ்சம் ஸ்வீட் தன்மை அதிகமாக இருக்கும், நமக்கு நிறைய ஒரு ஃப்ளெஷ்ஷும் இருக்கும். ஸோ இந்த மாம்பழத்தை நீங்கள் நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ மாம்பழத்தை ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி அதில் இருக்க ஃப்ளெஷ்ஷை மட்டும் நம்ம ஃபுல்லாக எடுத்துக்க போகிறோம். இது இந்த மாம்பழத்தில் கொஞ்சம் அதிகமான ஸ்வீட் தன்மை இருக்கிறதுனால நல்லாயிருக்கும் இந்த ஜெல்லியும். ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக உள்ளே இருக்கிறத ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்க போகிறேன். ஒவ்வொரு வருஷமும் சம்மர் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு சம்மருக்குமே இந்த மாம்பழத்தை நம்ம லைக் பண்ணி தான் சாப்பிட்டுட்ருக்கோம். எப்போ வரும் அப்படின்ற மாதிரி இருக்கும் அந்த சீசனே. ஆனால் ஒவ்வொரு சம்மருக்கும் அந்த மாம்பழம் லைக் பண்ணி சாப்பிட்டாலும் நமக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் போகவே போகாது. ஒவ்வொரு இடையும் நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு தான் தோணிகிட்டே இருக்கும். ஸோ கண்டினியூஸாக அந்த சீசன் இருந்துக்கிட்டே இருக்கலாமோன்னு சம்டைம்ஸ் தோணும். சம்மரோட முடியுதே அப்படின்னு நிறைய பேர் ஃபீலும் பண்ணியிருப்பீங்க. நான் கண்டிப்பாக பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் மாம்பழம்னா. அதுவும் மாம்பழத்தோட jelly இன்னும் ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு பிடிச்ச மாம்பழத்தை வச்சு நீங்கள் நான் jelly பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட் நம்ம மாம்பழத்தை ஃபுல்லாக நம்ம ஃபுல்லாக ஃப்ளஷ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கப்பு அளவுக்கு நான் பால் எடுத்திருக்கேன். சர்க்கரை ஒரு பாதி அளவுக்கு எடுத்திருக்கேன். எனக்கு வந்து மாம்பழத்தில் அதிகமான ஸ்வீட் இருக்கிறதுனால நான் சர்க்கரை பாதி தான் சேர்த்துருக்கேன். ஸோ நான் இன்றைக்கி வந்து ஒரு கப்பு மாம்பழத்தை அப்படியே சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்க சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா ஃபைனாக கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நான் எப்போவுமே இந்த மாதிரி மெத்தடில் தான் கிரைண்ட் பண்ணுவேன். அப்போ தான் கட்டியே இல்லாமல் நமக்கு மிக்ஸ் ஆகி நல்லா ஃபுல்லாக ஃபைனாக கிரைண்ட் ஆகி வரும். நான் எப்போவுமே வந்து ஃபஸ்ட்டை வந்து போட்ட உடனே ஃபஸ்ட் லைட்டாக கிரைண்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு தான் நான் பால் சேர்த்து கிரைண்ட் பண்ணுவேன். அப்போ தான் நமக்கு நல்லா ஃபுல்லாக ஃபைனாக கிரைண்ட் ஆகிருக்கும் அந்த மாம்பழம் எல்லாமே. ஸோ ஆல்மோஸ்ட் நல்லா ஃபைனாக கிரைண்ட் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கணும். நான் வந்து பால் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சேர்க்கல, பாதி தான் சேர்த்துருக்கேன். இன்னும் பாதி நான் கார்ன்ஃப்ளவர் மாவில் ஊற்றி நான் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறேன். நான் இன்றைக்கி மூணு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். நம்ம மீதி இருக்கிற பாலை இதோட சேர்த்து கார்ன்ஃப்ளவர் மாவோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். கெட்டியே இல்லாமல் ஃபுல்லாக நல்லா லிக்யூடாக அந்த மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இல்லை நமக்கு அங்கே மிக்ஸ் பண்ணும்போது கெட்டியாகிடும். ஸோ அந்த மாதிரி ஃபுல்லாக தண்ணியாக தெரிகிற அளவுக்கு நம்ம அந்த கார்ன்ஃப்ளவர் மாவை அந்த பாலையும் ஃபுல்லாக ஈக்குவலாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம்.
நம்ம ஆல்ரெடி வந்து மிக்சியில் கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க அந்த மாம்பழ பேஸ்ட்டை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாம்பழ பேஸ்ட்டை நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம லாஸ்ட்டில் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து ஊற்றிருக்க அந்த மாம்பழத்தை நல்லா கொதிக்க வைக்கணும். நமக்கு சுற்றி அந்த பபுள் பபுளாக நமக்கு வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேருங்க, கரெக்டாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம சர்க்கரை பால் எல்லாமே சேர்த்துருக்கோம். ஸோ சப்போஸ் உங்களுக்கு ஸ்வீட் தன்மை இந்த ஸ்டேஜில் கம்மியாக இருக்குன்னா நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ அதனால் நான் எதுவுமே நான் ஆட் பண்ணலை. கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் சுற்றி நமக்கு பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நமக்கு கரெக்டான பபிள்ஸ் இந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி நமக்கு வந்து அதை மிக்ஸ் பண்ணி நம்ம குக் பண்ணி நம்ம எடுக்கிறோம் அந்த மாம்பழத்தை, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஸோ கரெக்டாக நமக்கு வந்து அந்த பபிள்ஸ்லாம் வந்திருக்குது. கொஞ்சம் மாம்பழம் கொஞ்சம் லைட்டாக நமக்கு திக்காகவும் ஆயிருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம், கரெக்டாக இருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ண உடனே கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுங்கள் ஈக்குவலாக. அப்போ தான் நமக்கு கெட்டிப்பட ஆரம்பிக்கும். இல்லைன்னா நமக்கு வந்து கெட்டி கெட்டியாக தனித்தனியாக ஓரமாக நிற்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஊற்றின உடனே கையோட டக்குன்னு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணும்போது அடுப்பை கொஞ்சம் ஸ்லோவில் வச்சுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நமக்கு வந்து லைட் லைட்டாக நமக்கு வந்து கெட்டிப்பட ஆரம்பிக்கும். அப்போ கையை எடுக்க அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கையை எடுத்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நமக்கு தனித்தனியாக திரளி திரளியாக ஆகிடும். ஸோ அதுக்காக தான் கொஞ்சம் கண்டினியூஸாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஸோ பாருங்கள், லைட்டாக நமக்கு திக் பேஸ்ட்டாக ஆகிருக்குது. இன்னும் கொஞ்சம் நமக்கு கெட்டி கெட்டியாக இருக்குது. கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் சரியாயிடும். கரண்டி வச்சு திரும்பவும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதில் வந்து அதிகமாக பார்த்திங்கன்னா எதுவுமே சேர்க்கலை. வெறும் பால், நம்ம வந்து மாம்பழம், சர்க்கரை அவ்வளோதான் சேர்த்துருக்கோம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கோம். ஸோ நம்ம ஆல்மோஸ்ட் jelly ரெடி ஆகிடுச்சி. ஃபஸ்ட்டுக்கு இப்போவும் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கெட்டியாகவும் ஆகிடுச்சி. நல்லா கெட்டியானதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதுதான். நான் இன்றைக்கி வந்து யூஸ் அண்ட் த்ரோ கப்பு மாதிரி நான் எடுத்திருக்கேன். இந்த இதில் ஃபுல்லாக நான் வந்து லைட்டாக கீ அப்ளை பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி கீ அப்ளை பண்ணி நமக்கு jelly வந்து ஒட்டாமல் நமக்கு அப்படியே லேயராக நமக்கு கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் நான் அதில் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த ஜெல்லியெல்லாம் நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். சூடாக இருக்கும்போது டக்குன்னு ஊற்றிடணும், இல்லைனா நமக்கு ஆறிடுச்சா நமக்கு வந்து கெட்டியாக ஆரம்பிச்சிடும் அந்த பேன்லேயே. ஸோ கரெக்டான ஒரு நமக்கு கன்சிஸ்டன்சி நமக்கு வராது. இதை நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் ஒரு டூ ஹவர்ஸ் கண்டிப்பாக நம்ம ஸ்டோர் பண்ணணும். லைட்டாக ஷேக் பண்ணிவிட்டு கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வைங்க, கரெக்டாக இருக்கும். மினிமம் பார்த்தீங்கன்னா டூ ஹவர்ஸாவது கண்டிப்பாக இது இருக்கணும். அப்போ தான் நமக்கு jelly ஃபுல்லாக நமக்கு ஈக்குவலாக கன்சிஸ்டன்சியோட கரெக்டாக வரும் நமக்கு. டூ ஹவர்ஸ் கழித்து நான் ஃப்ரிட்ஜிலேருந்து நான் எடுத்துகிட்டு வந்து வெளியில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இதை ஃபுல்லாக நம்ம வேறு ஒரு பிளேட்டில் மாற்ற போகிறோம். இந்த மாதிரி பாக்ஸ் அப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு ஈஸியாக வந்துடும். லைட்டாக ஷேக் பண்ணி விட்டுட்டு அப்படியே நம்ம எடுத்திங்கன்னா போதும், கவுத்திங்கன்னா போதும், ஈஸியாக வந்துடும். ஸோ நான் அந்த மாதிரி தான் லைட்டாக ஷேக் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ நான் பாக்ஸ் அப்படியே நான் கவுத்தி எடுக்க போகிறேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நமக்கு jelly. அது மாம்பழத்தில் ஜெல்லிலாம் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கும் ரொம்ப பிடிக்கும் பர்டிகுலராக. ஸோ நான் jelly உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்குது jelly. எங்கள் வீட்டில் இருக்கிற ஹீட்ஸு கண்டிப்பாக அந்த ஜெல்லியை லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என் கையில் பிடிக்கவே முடியல, நல்லா ஸ்கிப் ஆகுற அளவுக்கு இருக்குது அந்த jelly, அவ்வளோ சாஃப்ட்னஸோடு இருக்குது.
இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் மாம்பழ சீசன் முடிகிறதுனால ஒரு மாம்பழத்தை வச்சு jelly எப்படி பண்ணலாம் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.